மிகப்பெரிய பாக்கியம் குருநாதா அகத்தீஸ்வரா.
சர்ப்ப வினைகளை, உள்ளிருக்கும் சர்ப்ப வினைகளை, சர்ப்பத்தை விட விடம் வைத்திருக்கும் கர்ம வினைகளை நீக்குகின்ற வினை தீர்க்கும் சித்தனாக விளங்கும் பாம்பாட்டி சித்தன் யாம் வந்து அமர்ந்து ஆசிகள் உரைக்கிறோம் அப்பா, ஆசிகள் உரைக்கின்றோம். பாம்பாட்டி சித்தன் வந்து ஆசிகள் உரைக்கின்றோம். உமக்கு இது போன்ற நற்சூழல் நடைபெறா, இச்சூழல் நடைபெறா, எங்கும் நடைபெறா நிலை அது இவ்விடம் நடைபெறும் என்று யாம் பாம்பாட்டி சித்தன் உரைக்கின்றோம்.
சத்குருநாதா பாம்பாட்டி குருநாதா,
அற்புதமான ஆற்றல் பெற்ற இச்சபைதனிலே சர்ப்பசித்தன் அமர்ந்திருக்கின்றான். சிவசோலை திருவாயில் தனிலே ஆற்றலாக அவன் வந்து கூறும் ஆசியாக யாம் வழங்குகின்றோம் பாம்பாட்டி சித்தன்.
நான் செஞ்ச பாக்கியம்,
எம்மலைக்கு சென்ற பொழுதும் மருதமலையினுடைய பேராற்றலை உணர்ந்தவனுக்கு வினை அகல்கின்ற தன்மைதனை வைத்துக் கொண்டிருக்கும் அற்புதமான மருதமலை திருத்தேரினை நகர வைத்து கொண்டு வந்து அமிழ்த்து வைத்திருக்கும் அற்புதமான திருச்செந்திலகமாகும் இவ்வகம். இவ்வகத்தினுள் நுழைகின்றவன் மருதமலையில் நுழைந்து வணங்கிய பேருதனை பெறுவான் என்றும் அறுபடை திருவாற்றலை ஒன்றாக வைத்திருக்கும் செவ்வேல் வீரவேல் வைரவேல் இது பிரபஞ்ச வேல் சூர சம்காரம் அன்று திருமுருகன் கைவேலாக மாறியிருக்கும் அற்புத வேல் அமர்ந்திருக்கும் இடம்தனிலே வந்திருப்பவன் வணங்கி நிற்பவனுக்கு வினை அகலும். படிப்படியாக அவன் சரணாகதி நிலை கொண்டு கண்ணீர் ததும்ப வணங்கி நிற்கின்ற நிலைக்காக கர்ம வினை அகன்று இச்சபையோடு தொடர்பு கொண்டு சபையில் அமர்ந்து பணியாற்றுகின்ற பேரினை பெறுகின்ற ஆசிதனை பாம்பாட்டி சித்தன் யாம் வழங்குகிறோம்.
நான் செஞ்ச பாக்கியம் குருநாதா.